வணக்கம் நண்பர்களே, இது Arihant Academy. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வீடியோவாக நாங்கள் போட போகிறோம். TNEB 2025 vacancy வருமா வராதான்றது இந்த நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் விவாதிச்சிருக்காங்க. விரைவில் நல்ல முடிவு அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு முதல்வர். ஸோ கண்டிப்பாக TNEB field assistant job வர்றதுக்கு, அது வேகன்சி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோட படிங்க. இது டிஎன்பிஎஸ்சி நடத்துமா TNEB நடத்துமான்றது உங்களுக்கு டவுட் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு டிஎன்பிஎஸ்சி தான் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிஎன்பிஎஸ்சி நடத்தினாக்க டெக்னிக்கல் சிலபஸோட தமிழும் மேக்ஸும் தான் மிகப்பெரிய ரோல் பண்ணும். அதை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எப்போ வரும் அறிவிப்பு, எப்போ வரும்னு எதிர்பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு மே மாதம் கண்டிப்பாக அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா படிங்க, எப்பவும் படித்தது வீண் போகாது. கண்டிப்பாக படிச்சிங்களான்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட் போஸ்ட்டு கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஃபீல்டு அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையும் நம்மளது Arihant அகாடமியில் ஆன்லைன் கோர்ஸும் ஆஃப்லைன் கோர்ஸும் நடைபெறுது. ஆஃப்லைன் கோர்ஸ் வந்து சண்டே மட்டும்தான், மீதி நேரத்தில் தான் ஆன்லைன் கோர்ஸ் தான் நடைபெறும். ஆன்லைனுக்கு 3000 ரூபாயும் ஆஃப்லைனுக்கு 6000 ரூபாயும் கலெக்ட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு தமிழ் மேக்ஸை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டெக்னிக்கல் சிலபஸை ஈஸியாக முடிச்சிடலாம். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க நம்மளோட அகாடமியை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிங்க. Thank you very much.